லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உடலுக்கும் தலைக்கும் ஓடுபாலம் அமைத்திருக்கும் சங்கு கழுத்து போல அதிகாரத்தையும் அரசியலையும் அடித்தட்டு மக்களையும் இணைக்கக்கூடிய ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாகிய பத்திரிகை மற்றும் ஊடக சகோதரர்களை சந்தித்து சில தகவல்களை பேசுவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அபகரிப்பு பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவர்கள் சமீபத்தில் தென் மாவட்டத்திற்கு விஜயம் செய்து அதனைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களுக்கு சென்று அண்ணன் OPS அவர்கள் குறித்து உண்மையற்ற அவதூறுகளை விதைத்து வருகிறார். எடப்பாடி இல்லாத அதிமுக அக்டோபர் 17க்குள் கைகூடப் போகிறது என்பது அவருக்கு புரிந்துவிட்டது. பூக்களுக்கும் புன்னகையை கற்றுத்தந்த பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஏழைகளுக்கு சொர்க்கம் என்று சொல்லித்தான் அதிமுகவை தொடங்கினார். அந்த அதிமுகவை ஒரு குழுவை தயாரித்து வைத்துக் கொண்டு மணல் விற்பவர்கள், சவடு விற்பவர்கள், ஒப்பந்தக்காரர்கள், இந்த கான்ட்ராக்டர்களுடைய கட்சியாக அதிமுகவை உருமாற்றம் செய்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 10வது தோல்வியை பதிவு செய்து அனைத்திந்திய அதிமுகவுக்கு தோல்வி என்பதை விட ஒரு பெரும் வீழ்ச்சியை எடப்பாடி உருவாக்கியிருக்கிறார். இந்த நிலையில் அவரை தவிர்த்துவிட்டு ஒரு தலைமையை அனைத்திந்திய அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும் உருவாக்கப் போகிறார்கள் என்பது எடப்பாடிக்கு தெரிந்துவிட்ட காரணத்தால் பதற்றத்தோடு உண்மைக்கு புறம்பான தகவல்களை பேசி அண்ணன் OPS மீது ஒரு தரந்தாழ்ந்த தாக்குதல்களை அவர் தொடர்ந்து தொடுத்து வருகிறார். அவர் அதிகமாக சொல்வது அண்ணன் OPS அவர்கள் விசுவாசமற்றவர் என்று சொல்கிறார். இரத்த காட்டேரி தான் சுத்த சைவம் என்று சொல்வதற்கு சமம் அது. துரோகம் என்று சொன்னால் இன்னும் 1000 ஆண்டுகள் கடந்தாலும் துரோகம் என்ற சொல்லுக்கு அரசியலிலே எடப்பாடியார் தான் என்றைக்கும் சாட்சியாக இருப்பார். அவர் சொல்கிறார் விசுவாசமற்றவர் OPS என்று.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கிள்ளிப்பு தூரிகையால் அள்ளித்தேன் மையெடுத்து புள்ளி வைத்து வரைந்திட்ட அந்த பொன்னுருவ ஓவியம், இந்நாட்டு அரசியலை தென்னாட்டு பக்கம் திருப்பி காட்டிய தேவதை, முக்கடல் சூழ்ந்த பாரதத்தின் மூன்றாம் பெரும் இயக்கமாக அதிமுகவை முடிசூட்டி காட்டியவர், பாராளுமன்றத்தின் தரைதளத்திலே ஒரு திராவிட இயக்கத்திற்கு அலுவலகம் கிடைத்தது என்கின்ற பெருமையை உருவாக்கியவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அந்த புரட்சித் தலைவி அம்மாவுக்கு நன்றி கடனாக நாங்கள் என்றைக்குமே பொதுச் செயலாளர் என்கின்ற இருக்கையை விட்டு வைப்போம் என்று சொல்லிவிட்டு அம்மாவுக்கு துரோகம் செய்தவர் எடப்பாடி. அடுத்து முதலமைச்சராக தன்னை முன்மொழிந்த திருமதி சின்னம்மாவை ஏமாற்றி கூவத்தூர் குத்தகையை கச்சிதமாய் முடித்துக் கொடுப்பதற்கு பக்கத்துணையாக நின்ற திரு டிடிவி தினகரன் அவர்களை ஏமாற்றி 4.5 வருடம் ஆட்சி நடத்தி அறுவடை செய்து கொண்ட பல சகிப்புத்தன்மையோடு 4.5 வருட ஆட்சி நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் OPS ஏமாற்றி, அதற்கு பிறகு NDAவினுடைய பிரதான பங்காளி நான் தான் என்பது போல புதுடெல்லி வரை சென்று பிரதமருக்கு வலப்பக்கம் உட்கார்ந்து விட்டு இடப்பக்கமாக இறங்கி ஓடி வந்து விட்டு NDA என்று சொல்லக்கூடிய பாஜகவின் தலைமையிலான கூட்டணியையும் ஏமாற்றி, ஒற்றை தலைமை கற்பனை என்று உங்களை போன்ற ஊடகங்களை ஏமாற்றி, 2,40,00,000 உறுப்பினர்களை நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஊர் உலகத்தை ஏமாற்றி, தொண்டனுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொடுத்த உரிமைகளை பறித்து தொண்டர்களை ஏமாற்றி, விசுவாச என்கின்ற சொல்லுக்கே கடுகளவும் பொருத்தமில்லாமல் ஏமாற்றுவது, முதுகில் குத்துவது என்பதை மட்டுமே தனது அரசியல் முதலீடாக கொண்டிருக்கும் எடப்பாடி இன்றைக்கு எந்த வானகரத்தில் ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழு உறுப்பினர்கள் அல்லாதவர்களையெல்லாம் பதிவு செய்யாமல் காலையிலே மதுவை குடிக்க வைத்து வானகரத்து அரங்கத்திலே கூட்டி வைத்து அண்ணன் OPS அவர்களுக்கு எதிராக தண்ணீர் பாட்டில்களை வீசி அவர் தாயை ஏசி அவமானம் செய்து அரசியல் அபகரிப்பை எடப்பாடி தொடங்கினார். ஆனால் அந்த அபகரிப்பு அரசியல் முழுமையாக தோல்வியடைந்து அவரால் அபகரிப்பை நிறைவேற்றி முடிக்க முடியாமல் இன்றைக்கு அதிமுகவிலிருந்து அவர் வெளியேறக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. அக்டோபர் 17 என்பது திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இரண்டாம் பேரியக்கமாக அதிமுக பிறப்பெடுத்த நாள். அந்த தோற்றுவாய் நாளுக்கு முன்பாகவே அதிமுக எடப்பாடியை தவிர்த்துவிட்டு எல்லோரும் ஒன்று சேரக்கூடிய சூழல் உருவாகிவிட்டது. அவருக்கு அச்சம் வந்த காரணத்தால், பயம் வந்த காரணத்தால், பதற்றம் எடுத்த காரணத்தால் ஒவ்வொரு இடமாக சென்று ஊர் ஊராக சென்று பொய்யை மொய்யெழுதி அளிக்கிறார். இப்பொழுது எடப்பாடியினுடைய சமீபகால அரசியல் ஊரெங்கும் சென்று பொய்யை மொய் வைப்பது. பரமக்குடிக்கு வந்து அண்ணன் OPS மீது அவதூறு விதைக்கிறார்.
42% மக்களின் ஆதரவோடு முதல் தர்ம யுத்தத்தை அண்ணன் OPS நடத்துகிற போது எடப்பாடிக்கு அவரது ஆட்சிக்கும் மிக பெரும் ஆபத்து வந்தது. அன்றைக்கு திரு தங்கமணி, திரு வேலுமணி எப்பொழுதுமே மூலவருக்கு முன்பு துவாரபாலகர்கள் என்று ரெண்டு தெய்வங்களை நீங்கள் கோவிலில் பார்க்கலாம். அதுபோல எடப்பாடிக்கு எப்பொழுதும் துவாரபாலகர்கள் இந்த இரண்டு மணிகளும் தான். இந்த இரண்டு மணிகளும் அன்னைக்கு அண்ணன் OPS அவர்களுடைய மகள் வீட்டுக்கு வந்து கையை பிடித்து, அம்மா அமைத்து கொடுத்த ஆட்சி என்ன, அந்த ஆட்சி கவிழலாமா, நீங்கள் தயவு கூர்ந்து தர்ம யுத்தத்தை முடித்துவிட்டு நீங்கள் வந்து சேருங்கள் அண்ணா, எங்களை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும், இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று கையை பிடித்து கெஞ்சி எடப்பாடியினுடைய தூதுவராக தங்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு அண்ணன் OPS நாடியவர்கள் அவர்கள். அம்மா அமைத்து கொடுத்த ஆட்சி கவிழ வேண்டாம் என்கின்ற முடிவை எடுத்து தனக்கான ஒரு பிரம்மாண்ட அரசியல் களம் அமைகிற போது கூட சுயநலத்திலும் கழகமே பெரிதென்ற முடிவை எடுத்து அன்றைக்கு அந்த ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தவர் அண்ணன் OPS. ஆனால் எடப்பாடி சொல்கிறார், அவருக்கு 3% தான் ஆதரவு. நான் கேட்கிறேன், OPS அவர்களுக்கு 3% ஆதரவு, உங்களுக்கு 97% ஆதரவு இருக்கின்றது என்று சொன்னால் எதற்காக 15 இடங்களிலே அதிமுக மூன்றாம் இடத்திற்கு செல்ல வேண்டும்? எதற்காக 8 தொகுதிகளிலே அதிமுக கட்டுத்தொகை இழக்க வேண்டும்? எதற்காக நாம் தமிழருக்கு கீழாக, பாரதிய ஜனதா கட்சிக்கு கீழாக அதிமுக பின்னுக்கு போக வேண்டும்? குமரியிலே விளவங்கோடு தொகுதியிலே அதிமுக பெற்ற ஓட்டுக்கள் வெறும் 5000, வெற்றி பெற்ற காங்கிரஸ் பெற்ற ஓட்டு 92,000, இரண்டாம் இடம் பிடித்த பாரதிய ஜனதா கட்சி சுமார் 50,000, நாம் தமிழர் 12,000 ஓட்டு. 30 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆட்சி செய்த அதிமுகவை 5,000 ஓட்டுக்குள் ஒரு சட்டமன்ற தொகுதியில் முடக்கிய ஒரு படுகொலியிலே அதிமுகவை தள்ளிய படு பாதகத்தை செய்த திரு பத்து தோல்வி பழனிசாமி அவர்கள் அண்ணன் OPS அவர்கள் மீது பொய்யை கலந்து அவதூறுகளை ஊர் ஊராக சென்று விதைப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, அதிமுக ஒன்றுபடும். தொண்டனுக்கு புரிந்துவிட்டது. அதிமுக பிளவுற்று கொடுந்தால் மிக்க மகிழ்ச்சி அடைவது திமுக. அந்த பிளவையே எடப்பாடியும் விரும்புகிறார் என்று சொன்னால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியல் பிணை கைதியாக இருக்கிறார் என்பது தொண்டனுக்கு புரிந்துவிட்டது. ஊரெல்லாம் சென்று பேசக்கூடிய எடப்பாடி விசுவாசம் என்கிறாரே, நான் கேட்கிறேன், புரட்சி தலைவி அம்மா 3 முறை தான் சுமந்த தலைப்பாகையை தனக்கு இடையூறு வருகிற போதெல்லாம் அவர் இறக்கி வைத்த மடி அண்ணன் OPS. ஆனால் ஆண் வர்க்கத்தையே அதிகம் நம்பாத புரட்சி தலைவி அம்மா தன் ஆயுள் வரையிலும் அதிகமாய் நம்பியது அண்ணன் OPS ஒருவரைத்தான். அப்படிப்பட்ட ஒருவரை விசுவாசமற்றவர், அம்மாவுக்கு விசுவாசமாக இருந்ததில்லை என்று சொல்கிறார். நான் கேட்கிறேன், 3 முறை தான் சுமந்த முதலமைச்சர் பதவியை ஒப்படைத்தது திரு OPS. சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், அடுத்து அவை முன்னவர், கழகத்தினுடைய பொருளாளர், தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சகத்தை அண்ணன் OPS ஒப்படைத்த புரட்சித் தலைவி அம்மா கட்சியின் நிதியையும் அண்ணன் OPS தான் ஒப்படைத்தார். ஆக பெட்டகங்களை நம்பி ஒப்படைக்கக்கூடியவராக, நாணயமிக்கவராக அண்ணன் OPS இருந்தார் என்பதற்கு இரண்டும் சாட்சி. அரசாங்கத்தின் கஜானாவும் OPS, அதிமுகவின் கஜானாவும் அண்ணன் OPS. இதைவிட அவர்களுக்கு நாணயத்திற்கு சான்று இருக்க முடியுமா? அது மட்டுமல்ல, புரட்சி தலைவி அம்மா தன் அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய போடி சட்டமன்ற தொகுதியை கூட நம்பி ஒப்படைத்தது அண்ணன் OPS தான். நான் ஏதை கேட்கிறேன், ஒரு தலைமைக்கு விசுவாசம் என்ற சொல்லுக்கு கழகத்திற்கு உலகம் தந்த பரதன் என்று புரட்சி தலைவி அம்மாவால் மகுடம் சூட்டப்பட்டவரை பார்த்து அம்மாவுக்கு விசுவாசமாக இல்லை, OPS இருந்ததே இல்லை என்று சொல்கிறார். நான் உங்கள் முன்னால் இதை ஒரு வினாடி இதை கேளுங்கள்.
நம்முடைய வரலாற்றில் இந்த ஒரே ஒரு விஷயத்தில் தான், இந்த ஒரே ஒரு கேஸ் ஹிஸ்டரி தான் உள்ளது. ஒருவருக்கு முதலமைச்சர் பதவியை வழங்கிவிட்டு பின்னர் உரியவருக்கே அந்த முதலமைச்சர் பதவி திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை. இது ஒன்றுதான் அப்படி நடந்திருக்கிறது.
அதனால இன்னொன்னு, கஜினிய போர்களை புறக்கணித்தது கிடையாது. இன்றைக்கு தோல்வியை தவிர்ப்பதற்கு தேர்தலை புறக்கணிக்கக்கூடிய யுக்தியைத்தான் எடப்பாடி கையில் எடுத்திருக்கிறார். அதிமுகவை பேரழிவுக்கு தள்ளி இருக்கும் எடப்பாடி அவதூறு பிரச்சாரங்களை நிறுத்த வேண்டும். அடுத்து அம்மாவின் புகைப்படத்தை சட்டப்பையில் வைத்துக் கொண்டு நான் தான் விசுவாசி என்று சொல்லக்கூடிய எடப்பாடியிடம் நாங்கள் கேட்க விரும்புவது, ஏன் நீங்கள் கொடநாடு என்கின்ற சொல்லை பயன்படுத்த பயப்படுறீங்க? சட்டமன்றத்தில் கொடநாடு குறித்து ஏன் நீங்கள் பேசவில்லை எதிர்க்கட்சி தலைவராக?
சைலண்டில் போடு, ஃபோன் சைலண்டில்.
எதற்காக நீங்கள் கொடநாடு என்ற வார்த்தையை கேட்பதற்கே அச்சப்படுகிறீர்கள்? சம்பவம் நடந்தது உங்கள் ஆட்சியில், நீங்கள் முதலமைச்சராக காவல்துறையை கையில் வைத்திருந்த காலத்தில். நீங்கள் முதலமைச்சராக வந்தது பிப்ரவரி மாதம், கொடநாட்டிலே சம்பவம் நடந்தது ஏப்ரல் 24. நீங்கள் முதலமைச்சர் இருக்கையிலே உட்கார்ந்த 40 நாட்களிலே இந்த சம்பவம் நடக்கிறது. அதைத் தொடர்ந்து 5-6 மர்ம மரணங்கள். யார் யாருக்கோ நிதி உதவிகளை அறிவித்த திரு எடப்பாடி கொடநாடு தொண்டர்கள் வணங்கக்கூடிய அந்த கோவிலாக வணங்கும் கொடநாடை காத்து கிடந்த ஓம் பகதூர் என்ற காவலாளியின் குடும்பத்திற்கு ஏன் நிதி உதவி செய்யவில்லை? ஏன் இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை? மின்சாரத்தை துண்டித்தது யார்? காவல்துறை பாதுகாப்பை கொடநாட்டிலிருந்து விலக்கி கொண்டது யார்? 26 CCTV கேமராக்களையும் அமர்த்த சொன்னது யார்? அந்த அமர்த்தியவரையினுடைய மூச்சை அமர்த்தியது யார்? அந்த தம்பி இறந்துட்டார். இத்தனை கொடூரம் நடந்ததற்கு பிறகு அம்மாவை தெய்வம் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி கொடநாடு என்கின்ற சொல்லை உச்சரிப்பதற்கு ஏன் உங்களுக்கு உதறல் வருகிறது? நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம்.
நீ எதிர்க்கட்சி தலைவர், நாங்கள் கொடநாடு விவகாரத்திலே குற்றவாளிகளை விரைந்து தண்டிக்க வேண்டும் என்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். ஆனால் எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு இன்று வரை ஒரு வார்த்தை கூட கொடநாடு என்கின்ற சொல்லை பயன்படுத்துவதற்கு தயங்குவது ஏன்? நீங்கள் தான் துரோகம் செய்கிறீர்கள். உண்மையாகவே அம்மாவை தெய்வம் என்று நீங்கள் நினைத்திருந்தால் சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய சிண்டு பிடித்து உலுக்கியிருக்க வேண்டாமா? 90 நாட்களிலே கொடநாடு வழக்கை முடிப்போம் என்று சொன்னவர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய முதலமைச்சர். ஆனால் 3 வருடங்கள் கடந்து விட்டது. முதலிலே கொடநாடு சம்பவத்தை நீலகிரி மாவட்ட காவல்துறை விசாரிக்கும் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு நீலகிரி மாவட்ட காவல்துறையிலிருந்து சிறப்பு புலனாய்வு பிரிவு அதற்கு மாற்றுகிறோம் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு அங்கிருந்து சிபிசிஐடிக்கு மாற்றுகிறோம் என்று சொன்னார்கள். இப்பொழுது இன்டர்போலுக்கு மாற்றுகிறோம் என்று சொல்கிறார்கள். இன்டர்போல் விசாரிக்கும் என்று. விசாரணை மாடங்களை மாற்றி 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 கொடநாடு காவல் கொலை கொள்ளை வழக்கை மக்கி போகிற காரியத்தை ஆளும் திமுக செய்கிறது. எடப்பாடியை பாதுகாப்பதற்கன்றி வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? அந்த சம்பவத்தை அரங்கேற்றியது, நிகழ்த்தியது எடப்பாடி தான் என்று தேர்தல் பிரச்சாரங்களிலே திமுக பேசியது. இன்றைய முதலமைச்சர் பேசினார். ஆனால் இப்பொழுது கொடநாடு என்ற சொல்லை எடப்பாடி பேச மறுக்கிறார். அப்படி எடப்பாடி ஏதாவது பேசினால் உடனே முதலமைச்சர் கொடநாடு என்று பேசுகிறார். உடனே எடப்பாடி அமைதியாகி விடுகிறார். ஆக எடப்பாடியை பேசா மடந்தையாக்கி சட்டமன்றத்திற்குள் ஊமையாக்குவதற்கு ஒரு யுக்தியாகவே கொடநாடு என்கின்ற விவகாரத்தை ஆளும் திமுக கையாள்கிறது என்கின்ற சந்தேகம் மக்களுக்கு வந்திருக்கிறது. கொடநாடு விவகாரத்தை இதே பத்திரிகையாளர் மன்றத்தில் இதே இடத்துல நான் விமர்சித்தேன். உடனே என்ன கூப்பிட்டு 5 மணி நேரம் விசாரிச்சாங்க. ஆனால் அந்த கொடநாடு சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளே சில ஒப்புதல் வாக்குமூலங்களை சொல்கிறார்கள். இவர் சொல்லித்தான் செய்தோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடநாடு விவகாரத்தை கிடப்பில் போட்டு அதனை கோமாவில் கிடத்திருக்கிறது. கொடநாடு விவகாரத்தை எடப்பாடி பேச மறுக்கிறார். அதனால் வெகு விரைவில் கொடநாடு வழக்கை 7 வருடம் ஆயிடுத்து. ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய இல்லம், சந்தன வீரப்பனானாலும் சங்கராச்சாரியானாலும் வீரமணி ஆனாலும் வெங்கடேச பண்ணையாரானாலும் சட்டம் அனைவருக்கும் ஒன்று சொல்லி ஒன்று என்று சொன்னவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். சட்டம் ஒழுங்கு என்பதில் என்றைக்குமே சமரசம் செய்து கொள்ளாத முதலமைச்சராக இருந்தார். அவர் வசித்த வீட்டுக்குள்ளேயே அவர் மறைந்து சில காலம் 6 மாதம் ஆகல, யாராரோ கூலிப்படைகளை உள்ளே அனுப்பி காவல் காத்தவர்களை கொலை செய்து அதன் தொடர்ச்சியாக பல மர்ம மரணங்களை அரங்கேற்றி இத்தனை அக்கிரமங்கள் செய்ததற்கு பிறகும் எதிர்க்கட்சி தலைவரும் ஆளுங்கட்சி முதலமைச்சரும் கொடநாடு விவகாரத்தை காலம் கடத்துவதும் மௌனமாக இருப்பதும் பல சந்தேகங்களை உருவாக்குகிறது. எனவே இன்னொன்று, அன்றைக்கு காவல்துறையை கையில் வைத்திருந்தவர் எடப்பாடி. அந்த விவகாரத்தில் பல காவல்துறை அதிகாரிகளே அந்த வழக்கை நீர்த்து போகச் செய்வதற்கு வேலை செய்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக இருக்கிறது. எனவே காவல்துறையை கையில் வைத்திருந்த முதலமைச்சர், காவல்துறைக்கும் இதில் பங்கு இருக்கு என்கின்ற குற்றச்சாட்டு, கேரளாவிலிருந்து குற்றவாளிகள் வந்தார்கள் என்கின்ற தகவல்கள், இவையெல்லாம் வைத்து பார்க்கிற போது மாநில அரசாங்கத்தால் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டால் இது நிச்சயமாக உண்மை வெளிப்படாது. ஒருபோதும் கொடநாடு வழக்கு கோமாவிலிருந்து விழிக்காது. எனவே இந்த வழக்கை சிபிஐக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். நாங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். விசாரிக்கப்பட்டவன் என்ற அடிப்படையிலே நானும் ஒரு சாட்சியாக இருந்தேன். எனவே நானும் கூட எங்கள் கழக ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் OPS அவர்களுடைய ஒப்புதலை பெற்று கொடநாடு வழக்கை சிபிஐக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சியை, சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியையும் அதற்கான நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை இந்த ஊடக சந்திப்பின் மூலம் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். அதற்கு பிறகு நடந்து முடிந்த தேர்தல்களில் அதிமுக பெற்றிருப்பது தோல்வி அல்ல, அது வீழ்ச்சி. தோல்விக்கும் வீழ்ச்சிக்கும் சம்பந்தம் உண்டு. இது வேறு வேறு. அவர் ஒரு வீழ்ச்சியை தோல்வி என்று சித்தரிக்க பார்க்கிறார். 1% கூடுதலாக வாக்குகளை பெற்றிருக்கிறோம் என்று ஒரு போலி கணக்கு காட்டுகிறார். எப்படி 2,40,00,000 தொண்டர்கள் என்று சொல்லி 84 லட்சம் பேர் தான் ஓட்டே போட்டிருக்கான். அப்ப அதுல பொதுமக்களை கழித்து விட்டு பார்த்தால் தொண்டர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க? 2,43,00,000 தொண்டர்கள் எங்களிடம் இருக்கிறார்கள் என்று சொல்லி எடப்பாடி தரப்பு வாங்கியிருக்கிற ஓட்டுகள் 84 லட்சம் ஓட்டு தான். 10வது தோல்வியை பதிவு செய்தாச்சு. தொடர்ந்து தோல்வி. இன்னும் சொல்ல போனால் 81 சட்டமன்ற தொகுதிகளிலே பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை முந்தி 2ஆம் இடத்திற்கு சென்றிருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தலைநகர் சென்னையில் டி நகர் தொகுதி 150 ஓட்டுகளிலே டி நகர் சட்டமன்ற உறுப்பினராகும் வாய்ப்பை திரு டி சத்யா இழந்தார். வெறும் 150 ஓட்டுல தான் அதிமுக தோத்தது. ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக பெற்றிருக்கும் ஓட்டுகளை வெறும் 17,000 ஓட்டு தான். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு சாதி வன்மத்தோடு முன்னெடுத்து தென் மாவட்டங்களின் தயவில்லாமல் குறிப்பாக தேவர் சமூகத்தை தனிமைப்படுத்தி அதிமுகவை முன்னெடுக்க எடப்பாடி திட்டமிட்டார். அந்த சாதிய வன்மத்தை தென்பகுதி மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களும் மூக்கறுத்து விட்டிருக்கிறார்கள். அதிமுக சாதிக்கு அப்பாற்பட்ட இயக்கம் என்பதை இந்த தேர்தல் முடிவுகளிலே தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல, கொங்கு சீமையிலிருந்து சென்னையை உள்ளடக்கிய தொண்டை மண்டலமும் உறுதி செய்திருக்கிறது. திருச்சியில தோல்வி, ராமநாதபுரத்தில் டெபாசிட் போச்சு, மதுரையில் 3ஆம் இடம், கன்னியாகுமரியில் கட்டுத்தொகை இழந்து விட்டது, நெல்லையில் 8% ஓட்டுகள் மட்டுமே பெற்றிருக்கக்கூடிய பரிதாப தோல்வி. தேனி தொகுதி என்பது அனைத்திந்திய அதிமுகவுக்கு 2 முதலமைச்சர்களை முன்மொழிந்த தொகுதி. இன்னும் சொல்ல போனால் 3 முதலமைச்சர்கள், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, அதற்கு பிறகு அண்ணன் OPS. 3 முதலமைச்சர்கள் வெற்றி பெற்ற தொகுதி. அண்ணன் OPS ராமநாதபுரத்திற்கு சென்று விட்டார். அங்கே தேனியிலே அதிமுக கட்டுத்தொகை இழந்திருக்கிறது, டெபாசிட் போச்சு. அதை விட ரொம்ப கேவலமான ஒன்று, ஆண்டிப்பட்டி தொகுதியில் பூத்து எண் 309 அதிமுகவுக்கு விழுந்த ஓட்டு 1. அந்த ஒரு ஓட்டு போட்டவரை கூட்டி வந்து பாராட்டு விழா நடத்த எடப்பாடி கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வதாக தகவல் வருகிறது. இப்படிப்பட்ட அவல நிலைக்கு அதிமுகவை தள்ளி இருக்கும் எடப்பாடி இன்றைக்கு அபகரிப்பு தன்னை கைவிட்டு அதிமுக போக போகிறது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து அதிமுகவை வெற்றி பாதைக்கு திருப்பப் போகிறார்கள். அதனை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக கடைசி நேர யுத்தியை கையாள்கிறார். அவரிடம் இருக்கக்கூடிய யுத்தி என்பது புத்தி குறைவு, யுக்தி அதிகம் அவரிடம். அது குயுக்தியாக இருக்கிறது. அவர் என்ன செய்கிறார்? அவரிடம் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் கரன்சி. பணத்தை கையில் எடுத்து அமமுகவிலிருந்து இந்த அவர் வந்தார், OPS தரப்பிடமிருந்து இந்த அவர் வந்தாருன்னு சொல்லி ஆட்களை விலை பேசி தன் அரசியல் அபகரிப்பை தக்க வைப்பதற்கு முயற்சிக்கிறார். அது நடக்காது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அக்டோபர் 17க்குள் அதிமுக ஒன்றுபட்டுவிடும். பிளவுற்று கிடக்கும் அனைவரும் அதிமுகவிலே ஒன்றிணைவார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூர்க்கத்தனமான தொடர் முன்னேற்றத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து 2026 அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு அனைத்து ஒற்றுமை முஸ்தீபுகளையும் நாங்கள் எடுக்க தொடங்கி இருக்கிறோம். அதனை தடுப்பதற்குத்தான் அண்ணன் OPS மீது எடப்பாடி அவதூறு பிரச்சாரம் செய்கிறார். அதனை தயவு கூர்ந்து அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நான் பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன். அடுத்து சொன்னார், ராமநாதபுரத்தில் OPS பணத்தால் வெற்றி பெற்றார். அட பாவீங்களா, 22வது இடத்துல 2வது மிஷின்ல 6 பன்னீர்செல்வங்களுக்கு நடுவில் இருந்த பன்னீர்செல்வத்தை தேடி தேடி 3.5 லட்சம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். 12 நாட்கள் தான். குருட்சேத்திரம் கூட 18 நாள் நடந்தது. ஆனால் எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு 12 நாள். அந்த 12 நாட்களுக்குள் நாங்கள் ஓட்டு கேட்டோம். ஆனால் எடப்பாடி தரப்பு திமுகவோடு கூட்டு வைத்துக் கொண்டு OPSஐ தோற்கடிப்பதற்காக கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். பலாப்பழத்துக்கு மேல திராட்சை பழத்தை கொண்டாந்து சின்னமா நிறுத்துறான். பன்னீர்செல்வத்துக்கு ஓ பன்னீர்செல்வம் என்ற பேரில் 6 பேரை கொண்டாந்து போட்டியிட வைக்கிறான். மலிவான யுக்திகளை, அரசியல் நாகரிகமற்ற காரியங்களை கையில் எடுத்து எடப்பாடி OPSஐ வீழ்த்த பார்த்தார். ஆனால் அதை கடந்து அண்ணன் OPS 3.5 லட்சம் வாக்குகள் பெற்றிருக்கிறார். அதிமுக பெற்ற வாக்குகளை விட 4 மடங்கு கூடுதல். ராமநாதபுரத்திலே அதிமுக கட்டுத்தொகை இழந்தது, தேனியிலே கட்டுத்தொகை இழந்தது, திருநெல்வேலியிலே கட்டுத்தொகை இழந்தது, மதுரையிலே 3ஆம் இடம்.
எடப்பாடியை பொறுத்தவரை ஒரு சாதி வன்ம அரசியலையும், உளுந்தூர்பேட்டைக்கு அப்பால் ஒரு அண்ணா திமுக, இந்த பகுதியில் ஒரு அண்ணா திமுக என்பது போல மக்களையும் தொண்டர்களையும் பிரித்து வைத்து அவர் ஆடுகிற அரசியல் சூழ்ச்சி அநாகரிகமானது, நேர்மைக்கு மாறானது. வன்முறை, ஊழல், துரோகம், வஞ்சகம், சூழ்ச்சி இவற்றின் வடிவம்தான் எடப்பாடி. இன்னும் 1000 வருடங்கள் ஆனாலும் சரி, அரசியல் உலகத்தில் துரோகம் என்று சொன்னால் அதற்கு எடப்பாடி மட்டுமே சாட்சியாக வந்து நிற்பார்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.